அது குழல் விளக்கும் அல்ல, அது என்ன?
அதுக்கு கொடுக்கப்படுறது என்னதுக்கா?
தெரிஞ்சவங்க. சிஸ்டர் கரெக்ட்.
என்ன பிரைஸ்?
யாரு?
பைபிள் எந்த இடத்துல இருக்குது?
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். ஏன் அது கொடுக்க வேண்டாம், இருப்பிடம் தான் வந்து.
ஓகே, கரெக்ட், ஆன்சர் கரெக்ட்.
என்னக்கா?
கரெக்ட். அப்புறம்
கிண்ணம் மட்டும் கொடு. இருங்க, வெயிட் பண்ணு. பைபிளை தரக்கூடாது,
கரெக்டா இல்ல திறந்து பைபிள் இருந்து கரெக்டா அது எந்த வசனம் எந்த இடத்துல இருக்கு கரெக்டா சொல்லுங்க.
அது ஒழுங்கா சொல்லுங்க, திறந்து சொல்லணும்.
சரி, மத்தேயு 1ல இருந்து 7 வரைக்கும் பாருங்க. இல்ல இல்ல இல்ல, 6:22. ஆன்சர் சொன்னது அவங்க, பைபிள் இருந்து எடுத்து கரெக்டா சொன்னது அவங்க.
அப்படியே வச்சுருங்க. ரெண்டு முடிச்சு.
அதான் அவங்க தான்.
இல்லை, ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, வச்சுருங்க.
சொன்னது இவங்க, பைபிள் சொன்னது அவங்க, அது கரெக்டா இருக்கு.
அவ்வளோ இல்லை, வச்சுருங்க வச்சுருங்க. யாராவது ஒரு ஆள் தான் முழுசாக சொல்லணும்.
கௌசல்யா, சகோதரி சிஸ்டர் கேளுங்க.
வேண்டாம், வச்சுருங்க.
அப்புறம்
கௌசல்யா கௌசல்யா கௌசல்யா. சிதறி இருந்தோம், ஒன்றோடு ஒன்னானோம், தற்பொலிவை விரும்பினோம், சின்ன பின்னமானோம், நாங்கள் யார்? பழைய ஏற்பாடு. ராங். சிதறி இருந்தோம், ஒன்றோனோம், தற்பொலிவை விரும்பினோம், சின்ன பின்னமானோம், நாங்கள் யார்? க்ளூ சொல்லட்டுங்களா? ஆதியாகமம், பழைய ஏற்பாடு ஆதியாகமம். கை தூக்கி சொல்லுங்க யாருன்னு.
ஆப்ஷன் கிடையாது.
சரி, பைபிள எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டா சொல்லுங்க. கரெக்ட். அம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க.
பாசமாக கொடுத்துறவா?
பாபேல் கூப்பிடுங்க. மெத்துசலா எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? இல்ல சொன்னவங்க கை தூக்கி சொன்ன நாங்க கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுவோம். இல்ல அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க.
யார்
ஓ சாரி சாரி சாரி.
வச்சுருங்க வச்சுருங்க.
பைபிள் எந்த இடத்துல சொல்லுங்க கரெக்டா.
யாராவது எந்திரிச்சு சொல்லுங்கப்பா. மொத்தம்
5. ஓகே, அப்புறம் வசனம். கரெக்ட்.
என்ன நீங்கள் கேட்குறீங்க? யாராவது எந்திரிச்சு நின்று சொல்ல சொல்லுங்க. எல்லாரும் சொல்கிறாங்க.
எந்திரிச்சு இல்ல இல்ல தெரிஞ்சவங்க கையை தூக்கி எந்திரிச்சு சொல்லுங்க.
எத்தனை பேர் கொடுக்க முடியும்?
இல்ல இது இல்ல ஆளுக்காள் பார்த்து மட்டும் சொல்லிட்டாங்க.
யாருக்கு இல்லை? யாருக்கு இல்லை? யாருக்கு இல்லை? இங்கே வெயிட் பண்ணுங்க, ஒரு கொஸ்டினுக்கு
சரி,
கொஸ்டின் சொல்லிட்டு கையை தூக்கிட்டு சொன்னதுக்கப்புறம் கேளுங்க.
வெயிட் பண்ணுங்க.
அடுத்தது லாஸ்ட்.
யாரு?
இருங்கப்பா இருங்கப்பா, இருக்கட்டும்ப்பா, வைங்கப்பா.
யாருடைய கல்லறை பொன்னினாலும் வெள்ளினாலும் வாங்க முடியாது? தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க, பைபிளோட எடுங்க.
இருப்பிடத்தோட
யாருடைய கல்லறையை பொன்னினாலும் வெள்ளினாலும் வாங்க முடியாது?
இல்ல, ராங். யாருடைய கல்லறையை பொன்னினாலும் வெள்ளினாலும் வாங்க முடியாது? கரெக்ட்.
இருப்பிடம்.
யாரும் தெரியாத இடம், விலை மதிப்பில்லாதது. மோசே கல்லறை யாருக்குமே தெரியாது இல்லையா?
இருப்பிடம் கேளுங்க.
டான் சிஸ்டர்
இருப்பிடம் கேளுங்க.
அதெல்லாம் போடுறேன்.
செல்வா,
நெக்ஸ்ட், திராட்சை தோட்டத்தில் உள்ள ஒரு குச்சியை போல மீதி இருப்பவர் யார்?
இவங்ககிட்ட கொடுத்து விடுங்க. நீங்கள் அங்கே நில்லுங்க.
கரெக்ட். அம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க.
இங்கே கொடுத்து விடுங்க செல்வா. மண்டையில் காலை சொல்கிற புரியல.
அடுத்தது, எந்த ராஜாவின் சடலத்தை எரிக்காமல் வாசனை பொருள்கள் சாம்பிராணி முதலியவற்றால் ஒரு பெரிய அக்னி போல சுற்றார்கள்?
அவங்ககிட்ட கொடுத்து விடுங்கன்றல்ல. அங்கே அங்கே நில்லுங்க. யாருக்குக்கா? நீங்கள் அந்த உங்கள்கிட்ட கொடுத்து விடுங்க, அவங்க குடும்பம் கொடுப்பாங்க.
யார் சொல்லுங்க.
எந்த ராஜாவின் சடலத்தை எரிக்காமல் வாசனை பொருட்கள் சாம்பிராணி முதலியவற்றால் ஒரு பெரிய அக்னி போல சுற்றார்கள்?
கையை மட்டும் தூக்கி சொல்லுங்க.
தெரிஞ்சவங்க கையை மட்டும் தூக்குங்க. மறுபடியும் கவனிங்க. எந்த ராஜாவின் சடலத்தை எரிக்காமல் வாசனை பொருட்கள் சாம்பிராணி முதலியவற்றால் ஒரு பெரிய அக்னி போல சுட்டார்கள்?
நீ என்ன ஆர்சி பைபிள் வச்சு சொல்கிறீங்களா? ஆர்சி பைபிளா?
ரெண்டு நாளாகமம்.
ஆ,
கரெக்ட். கரெக்ட்.
உங்கள்கிட்ட கொடுத்து விடுங்க. இவங்ககிட்ட கொடுத்து விடுங்க.
2 நாளாகமம் 16, 13, 14 இருக்கு. அடுத்தது, நான் பேசினேன் ஆனால் சத்தம் எழவில்லை, நான் எழுதினேன் ஆனால் கையில் இல்லை, நான் சட்டம் கொடுத்தேன் ஆனால் நான் ராஜாவும் அல்ல, நான் யார்?
திரும்ப சொல்லுங்க.
நான் பேசினேன் ஆனால் சத்தம் எழவில்லை, நான் எழுதினேன் ஆனால் கையில் இல்லை, நான் சட்டம் கொடுத்தேன் ஆனால் நான் ராஜா அல்ல, நான் யார்?
கையை உதச்சி எந்திரிச்சு நில்லு.
அம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க.
யாரு? இல்லை, அவங்க எந்திரிச்சு கையை ஏ இருங்கப்பா.
10 கட்டளை
அவங்க சரி விட்டுருங்க.
மோசே கொடுத்தாரு, அது எழுதுனது என்னது?
யாருக்கு
அந்த வாக்கியம் 10 கட்டளை தானே வரும்.
இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம்.
நீங்கள் எந்திரிச்சு சொல்லுங்கள், எந்திரிச்சு சொல்லுங்கப்பா, எந்திரிச்சு சொல்லுங்க. கரெக்டான எந்திரிச்சு சொல்லுங்க. சரி விட்டுருங்க, அவ்வளோதான். இல்லை
எப்பா தானியேல் எழுதுனது வெறும் கை மட்டும் எழுதும். ஆன்ட்டி சொன்னது, நீங்க சொன்ன 10 கட்டளைனா மோசே நான் சொன்னது. அதனால நீங்க
இருப்பிடம் எல்லாத்தையும் கேட்குறேன், இல்லைன்னா இருப்பிடம் இல்லாமல் வைக்கக்கூடாது. நான் சொன்னேன் உங்களை இருப்பிடம் வைங்கன்னு. சரி விட்டுருங்க.
சரி, இந்த கொஸ்டின் வேணாம், இந்த விட்டுருங்க, அடுத்தது சொல்லு. சரி,
ஆன்சர் என்ன?
10 கட்டளை தான். தேவன் வந்து நியாய தீர்ப்பு, அந்த கட்டளைகள் 10 கட்டளைகள் தான் வரும். சரி, அடுத்தது
ராஜா இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
அது ராஜா இல்லை இல்லை மோசே,
ராஜா தான் இல்லை,
கரெக்டானா? ஆமாம், மோசே ராஜா இல்லை இல்லை,
அதான் ராஜா, 10க்கு ராஜா யாரு? எதுவும் வாய்ப்பே இல்லை.
அத மோசே. சரி ஓகே, அந்த கொஸ்டின்.
நல்ல நண்பன், நாயகனின் சேவகன், மடிந்து போனவன், விந்தையாய் வெளிவந்தான், அவன் யார்? நல்ல நண்பன், நாயகனின் சேவகன், மடிந்து போனவன், விந்தையாய் வெளிவந்தான், அவன் யார்?
இங்க பாரு, இப்படி சொல்லக்கூடாது. கையை தூக்கிட்டு
இல்ல ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. இல்ல, இந்த பொண்ணு கரெக்டா சொல்றாங்க.
யாருக்குமே இல்லை.
லாசர். நல்ல நண்பன், நாயகனின் சேவகன், மடிந்து போனவன், விந்தையாய் வெளிவந்தான், அவன் யார்? லாசர்.
இங்கே பாருங்க, வெயிட் பண்ணி கூப்பிட்டு அப்புறம் சொல்லுங்க. இந்தா சொன்னாங்க இந்தா சொன்னாங்கன்னு சொன்னீங்க சங்கடப்படுவாங்க.
எத்தனை?
அது எத்தனை கொஸ்டின் சொல்லியிருக்கீங்க? இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன கொஸ்டின் மட்டும் எடுங்க போதும்.
ஈரெழுத்து பெரியவன், இன்னல்கள் பல ஏற்றவன், இறைவனுக்கே உகந்தவன், இயேசுவும் அல்ல, அவன் யார்?
எந்திரிச்சு ஒரு ஆள் சொல்லுங்கப்பா, தயவுசெய்து எந்திரிச்சு ஒரு ஆள் சொல்லுங்க.
இல்ல, இவங்க சொன்னாங்க, சத்தமா சொல்லுங்க, கையை தூக்கி சொல்லுங்க.
அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, யார் சொல்லுறது?
இல்ல இல்ல நான் இல்ல, யார் சொன்னாங்கன்னே தெரியல, அதுதான் சொன்னேன்.
எல்லாருமே சார் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கொடுங்க. சரி சொல்லுங்க, அடுத்த க்ளோஸ் போங்க.
இல்ல, தயவு செஞ்சு சொன்னவங்க கையை தூக்குங்க, எங்களுக்கு தெரியல யார் சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
எந்திரிச்சு நின்று சொல்லுங்கன்ற இல்லை, எந்திரிச்சு நின்று சொல்லுங்கன்னு சொல்லாச்சு. அப்புறம் சும்மா சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னா எந்திரிச்சு நில்லுங்க தயவுசெய்து.
கையை தூக்கி சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல, வேற ஒண்ணும் இல்ல.
பார்த்து என்ன செய்ய, எந்திரிச்சு நில்லுங்க, நிற்க மாட்டேங்கிறாங்க.
சரி, அடுத்தது கொஞ்சம் கையை மட்டும் தூக்கு. நீதிபுரம் என்று பெயர் பெறுவது எது?
எந்திரிச்சு நில்லுங்க.
நீதிபுரம் என்பது பெயர் பெறுவது எது?
உட்காந்து சொன்னால் ப்ரைஸ் கிடையாது.
ஆமா, கரெக்டா சொல்லிட்டாங்க. ஏசாயா 1:26.
ஏ எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கணும். என்ன நான் சொன்னேன், நரி சொன்னேன்.
இல்ல, தெரிஞ்சவங்க கொஞ்சம் கை தூக்குங்க. அடுத்தது, பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் ரதாம்பரம் விற்கிற எந்த ஸ்திரீயின் இருதயத்தை திறந்தருளினார்?
தயவு செய்து கையை தூக்குங்க.
யாருக்கும் கிடையாது. இல்லை கொடுக்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படி நீங்கள் இங்கே பாருங்க. நீங்கள் முடிவு பண்ணாதீங்க சிஸ்டர், நீங்கள் முடிவு பண்ண கொஸ்டின் மட்டும் சொல்லுங்கள்.
இல்ல, நம்ம தான் கொஞ்சம் பார்க்கணும். இல்ல, அவங்க கரெக்டா சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் எல்லாம் வரிசையா எல்லாம் கரெக்டா சொல்லிட்டாங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ஒரு வந்து சொல்லாதீங்க.
சரி, இது வந்து நான் கேட்கிற கேள்வியிலேயே ஆன்சர் இருக்குது. அது நீங்க ஆங்கிலத்திலே கலந்து சொல்லலாம், தமிழ்லேயே மிக்ஸ் பண்ணி சொல்லலாம். அந்த மாதிரி நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பந்தை குறிக்கும் பெயர் எது? ஒரு பந்தை குறிக்கும் பெயர் எது? இது நல்லா கேள்வியிலேயே ஆன்சர் வந்திருக்குது. ஒரு பந்தை குறிக்கும் பெயர் எது?
என்ன அது பந்துவா பந்தையா?
பந்து.
பந்து, பால். கையை மட்டும் தூக்குங்க.
அதான் இந்த கேள்வியிலே ஆன்சர் இருக்கு. அதான் வந்துருச்சு. இன்னும் முன்னாடி ஒண்ணு வரணும், அது என்னன்னு சொல்லுங்க, முழுசா சொன்னா இல்ல.
கையை தூக்கிட்டு கையை
கரெக்ட், சகோதரி கரெக்டா சொல்லிட்டாங்க. ஓர் பால், ஓர் பால். ஒரு பந்தை குறிக்கும் பெயர் எது? ஓர் பால். அடுத்த கேள்வி இதே மாதிரிதான், தமிழையும் நீங்க ஆங்கிலத்திலையும் கலந்து சொல்லுங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
அவங்க சொல்லிட்டாங்க. நீங்க அவங்க
இங்கே பாருங்க சிஸ்டர், இங்கே கொஞ்சம் கவனிங்க. வெயிட் பண்ணி சொல்ல சொல்லுங்க.
சரிங்க, அடுத்தது
இருங்க,
ஓகேவா? சரி, இல்லை கொஞ்சம் வேற மாதிரி கொடுத்துறேன்.
சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லி கேளுங்க.
ஆபிரகாமின் எல்லாவற்றிலும் யாருக்கு தசம பாகம் கொடுத்தான்?
சத்தமாக சொல்லிடுவாங்க.
எல்லாரும் கையை தூக்குறது.
கிடையாது, இது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஏ, ரெண்டு பக்கமே சொல்லிட்டாங்கப்பா.
எப்பா இது தெரிஞ்ச கொஸ்டின்பா, விட்டுருங்க. எல்லாரும் தெரிஞ்ச கொஸ்டின். அடுத்தது
இங்கிட்டும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
அது எல்லாரும் தெரியும். Pass pass.
அடுத்தது சொல்லுங்க.
சரி சரி, இருங்க, அடுத்த கொஸ்டின். தயவு செஞ்சு ஒருத்தர் சொல்லுங்க, கையை தூக்குங்க. விடுதலை பெற்ற பெண்மான் யார்? கரெக்ட்.
இந்த இருக்கா? இப்போ சொல்லுங்க.
இருப்பாங்க.
சரி, இப்ப நான் கேட்கிற கேள்வி, கேள்வியிலே ஆன்சர் இருக்குது. அது இல்ல சொன்னவங்களே சொல்லாதீங்க.
இதில் கூட ரெண்டு பேரும் அங்கே நின்றுக்காங்கப்பா, அவங்க லைனில்.
சரி, முட்டைக்கு கடன் கேட்கும் பெயர் எது? முட்டைக்கு கடன் கேட்கும் பெயர் எது?
சொல்லுங்க.
சத்தம் ஏஞ்சி சொல்.
சத்தமாக சொல்லு.
அம்மா கை
ஆ, இந்த அவங்க
சொல்லுங்க, ஏஞ்சி சொல்லுங்க,
இல்லை,
சத்தமா சொல்லுங்க.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல அம்மா, நீங்க கொஞ்சம் இருங்க, அவங்க தெரியாதவங்க சொல்லட்டும், சொல்லாதவங்க
நீங்க பேசுறது எனக்கே கேட்கவே இல்லை.
சவுண்டா சொல்லுங்க.
சொல்லட்டும்.
முட்டைக்கு கடன் கேட்கும் பெயர் எது? நான் சொன்ன தமிழே. ஐயோ பாஸ்டர் அக்கா ஏஞ்சிக்கிறாங்க.
பாஸ்டர் கை தூக்குறாரு.
காசு காசுல இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க. பாஸ்டர் இல்லையா? முட்டைக்கு கடன் கேட்கும் பெயர் எது? தமிழே ஆங்கிலே மிக்ஸ் பண்ணி சொல்லுங்க, கேள்வியிலே ஆன்சர் இருக்குது.
ஆ
ரொம்ப சொல்ல தெரியாம காதுல வச்சு சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க. சொல்லுங்க. கரெக்ட். நான் சொல்றேன், இந்த கேள்வியிலே ஆன்சர் இருக்குது, கரெக்டா சொல்லுங்க.
இருங்க, போருங்க போருங்க சிஸ்டர், போருங்க. என்ன
இல்ல எத்தனை கேள்வி? திரும்பி சொல்றேன், கேள்வியிலே ஆன்சர் இருக்கு, தமிழே ஆங்கிலே மிக்ஸ் பண்ணி சொல்லிடுங்க. சரி. கொள் போ வா என்னும் இடம் எது? கொள் போ வா கொள் போ வா என்னும் இடம் எது? தமிழையும் ஆங்கிலையும் மிக்ஸ் பண்ணி சொல்லுங்க. கொள் போ வா என்னும் இடம் எது? அம்மா கரெக்டா சொல்லிட்டாங்க.
வேண்டாம், போதும் போதும் சிஸ் செல்வா
கீழ் போ வா. ஐயோ ரொம்ப டஃபா கேட்டேனா?
கொடுத்தாச்சா சார்? வேண்டாம் விடுங்க.
அடுத்தது எலிமேல முட்டை என்னும் பெயர் எது?
இல்லை படிக்கிறேன். ஆ போதும் போதும்.
இல்ல நீங்க இல்ல இல்ல உண்மை கையை தூக்கி எனக்கு இன்னும் தெரியல.
இங்கே பாருங்க, இங்கே இங்கே நீ உடனே. சரி இருக்கா இருக்கு. சரி ஓகே ஓகே. அடுத்த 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 கொஸ்டின்
சரி அடுத்தது.
என்ன அது?
சரி கடைசி கொஸ்டின்.
பாஸ்டர் வீட்டுக்கு எடுத்து கொடுத்துடலாமா, காரில் கொடுத்துருக்கலாமா அப்படின்னு.
ஆமாம், அது இந்த ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், வந்துடுறேன்.
பொறுங்கப்பா, என்ன கோசம் தெரியும்ப்பா, பொறுப்பா.
இல்ல தெரிஞ்சவங்க வேணா கை தூக்குங்க, தெரியல நீங்க கையை தூக்குங்க.
இங்கே நீங்கள் கொஸ்டின் மட்டும் கேளுங்க. நீங்கள் கையை தூக்குங்க.
காணாமல் போன பாடல் என்னும் இடம் என்ன? காணாமல் போன பாடல் என்னும் இடம் என்ன? காணாமல் போன பாடல் என்னும் இடம் என்ன? கேள்வியிலே ஆன்சருக்கு கரெக்டா சொல்லுங்க. நல்லா யோசி, தமிழே ஆங்கிலே மிக்ஸ் பண்ணி சொல்லுங்க. காணாமல் போன பாடல் என்னும் இடம் என்ன?
இந்த சாம்ராஜ் பாஸ்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட போகலாமா?
தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க. ஈஸியான வார்த்தை சொன்ன இதுதானான்னு சொல்லிடுவீங்க.
இதை எடுங்க,
காணாமல் போன ஓரளவுக்கு வந்துருச்சு, இன்னும் வரல வெளியே.
வீடியோ எடுங்க, நல்லா இருக்கும்.
தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க.
காணாந்தே.
சொல்லுங்க, கையை தூக்குங்க, சொல்லுங்க, எந்திரிச்சு சொல்லுங்க. கிட்டத்தட்ட வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வரணும். தமிழையும் ஆங்கிலத்திலும் மிக்ஸ் பண்ணி சொல்லுங்க.
காணாமல் போனவா?
காணாமல் போன பாடல் என்னும் இடம் என்ன? கரெக்ட். மிஸ்பா. மிஸ்பா. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஈஸியாக தான், ரொம்ப கஷ்டமாகவும் இல்லை, பரவாயில்ல, மீடியமாக தான் இருக்கு.
ஆஃபரிங் சாங் யார் பாடுறீங்க?
அக்கா க்ளோஸ் பண்ணிடவா?